வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தலைவர் தேர்தல் இன்று நடைபெறவுள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் திரு ஓம் பிர்லாவும் எதிர்க்கட்சிகளின் சார்பில் திரு கொடிக்குன்னில் சுரேஷும் போட்டியிடுகின்றனர். இந்தியாவின் அணுசக்தி திறன் அடுத்த 5 ஆண்டுகளில் 70% வரை உயரும் என்றும் மத்திய அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம் 8 சதவீதத்தை நோக்கி முன்னேறி வருவதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சக்திகாந்த தாஸ் கூறியுள்ளார். அமர்நாத் யாத்திரைக்கான முன்னேற்பாடுகள் குறித்து துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா ஆய்வு மேற்கொண்டார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் அரையிறுதி ஆட்டங்கள் நாளை நடைபெறவுள்ளன. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் இன்று நடைபெறவுள்ளது. 18வது மக்களவையின் முதல் கூட்டம் நேற்று முன்தினம் தொடங்கியது. புதிதாக தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் கடந்த 2 நாட்களாக பதவியேற்றுக் கொண்டனர். புதிய உறுப்பினர்களுக்கு இடைக்கால சபாநாயகர் திரு பர்த்ருஹரி மஹ்தப் பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிலையில் மக்களவைத் தலைவர் பதவிக்கு ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் முன்னாள் மக்களவைத் தலைவரும் பிஜேபி மூத்த உறுப்பினருமான திரு ஓம் பிர்லாவும் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி சார்பில் திரு கொடிக்குன்னில் சுரேஷும் வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் இருவரும் நேற்று தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். மக்களவைத் தலைவரை ஒருமனதாக தேர்வு செய்வதற்கு மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு பியூஷ் கோயல் ஆகியோர் மேற்கொண்ட முயற்சி பலனளிக்கவில்லை. மக்களவை துணைத் தலைவர் பதவியை தங்களுக்கு வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி நிபந்தனை விதித்ததால் பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படாத நிலையில் போட்டி உருவாகியுள்ளது. இன்று காலை மக்களவை கூடியதும் மக்களவைத் தலைவர் பதவிக்கு தேர்தல் நடைபெறும். இதற்கிடையே நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ, சுதந்திரத்திற்கு பின்னர் இதுவரை மக்களவைத் தலைவர் போட்டியின்றி ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டதாகவும் எதிர்க்கட்சிகள் நிபந்தனை விதித்ததால் தற்போது அந்த நடைமுறையை தொடர இயலவில்லை என்றும் கூறினார். இதற்கிடையே திரு ஓம் பிர்லா நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடியை நேற்று சந்தித்து பேசினார். காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு கே சி வேணுகோபால் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழுத் தலைவராக திருமதி சோனியா காந்தி ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கஜகஸ்தானுடனான நல்லுறவை தொடர்ந்து மேம்படுத்த உறுதிபூண்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கஜகஸ்தான் அதிபர் திரு காசிம் ஜோமார்ட் டொகாயேவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பிரதமர் பேசினார். அப்போது இரு நாடுகளுக்கிடையேயான நல்லுறவு குறித்தும் அந்நாட்டில் நடைபெறவுள்ள ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சிமாநாடு வெற்றிபெற இந்தியா ஆதரவளிக்கும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவை மேம்படுத்த தொடர்ந்து இந்தியா முயற்சிகளை மேற்கொள்ளும் என்று தாம் தெரிவித்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இந்தியா உயர் முன்னுரிமையை தொடர்ந்து வழங்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று ஆப்பிரிக்க தின கொண்டாட்டங்களில் பங்கேற்று அவர் பேசினார். ஆப்பிரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் பரஸ்பரம் பலனளிக்கக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள உறுதிபூண்டிருப்பதாக அவர் கூறினார். நேர்மையான முன்னுரிமைகளை வழங்குவதுடன் அந்த நாட்டுடன் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்கு இந்தியா தொடர்ந்து பாடுபடும் என்றும் திரு ஜெய்சங்கர் தெரிவித்தார். இந்தியாவின் அணுசக்தி உற்பத்தி திறன் அடுத்த ஐந்தாண்டுகளில் 70% வரை உயரும் என்று மத்திய அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று அணுசக்தி துறையின் அடுத்த 100 நாட்களுக்கான திட்டம் குறித்த உயர்நிலைக் குழு கூட்டத்தில் அவர் பேசினார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் அணுசக்தி துறையில் இந்தியா வேகமான முன்னேற்றத்தை அடைந்து வருவதாகவும் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறினார். நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம் 8 சதவீதத்தை நோக்கி முன்னேறி வருவதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சக்திகாந்த தாஸ் தெரிவித்துள்ளார். மும்பையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நாட்டின் வளர்ச்சி பல்வேறு துறைகளிலும் எதிரொலித்து வருவதாக கூறினார். சரக்கு மற்றும் சேவை வரி முறை முன்னோடியாக இருப்பதாலும் பல்வேறு கட்டமைப்பு சீர்திருத்தங்களாலும் தற்போது வளர்ச்சிப் பாதைக்கான மாற்றத்தை நோக்கி நகர்ந்து வருவதாக அவர் தெரிவித்தார். பிற நாடுகளை விட ஜிஎஸ்டி வரிமுறை வேகமாக நிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறிய அவர், மாதாந்திர ஜிஎஸ்டி வரி வசூல் 1,70,000 கோடி ரூபாயை எட்டியுள்ளது என்று குறிப்பிட்டார். இதன் காரணமாக நாட்டின் வர்த்தகம் எளிமையாக்கப்பட்டிருப்பதாகவும் திரு சக்திகாந்த தாஸ் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள். பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. NCRB Sankalan கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
அமர்நாத் யாத்திரை தொடங்கவுள்ள நிலையில் ஜம்மு காஷ்மீரின் பல்டால் முகாமில் செய்யப்பட்டுள்ள முன்னேற்பாடுகளை துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா நேற்று ஆய்வு மேற்கொண்டார். இம்மாதம் 29ஆம் தேதி முதல் அமர்நாத் புனித யாத்திரை தொடங்கவுள்ளது. யாத்ரீகர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று பாதுகாப்புப் படையினரை துணைநிலை ஆளுநர் ஆய்வின்போது வலியுறுத்தினார். மேலும் ஏற்பாடுகள் குறித்து காவல்துறை உள்ளிட்ட உயரதிகாரிகளுடன் அவர் ஆலோசனை நடத்தினார். பேரிடர் மீட்புக் குழு, சுகாதார குழுவினரின் தயார் நிலை குறித்தும் தங்கும் வசதி உள்ளிட்டவை குறித்தும் திரு மனோஜ் சின்ஹா அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். முதல் முறை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் யாத்ரீகர்களுக்கு தலா 25,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்று மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் அறிவித்துள்ளார்.
சட்டப்பேரவையில் தமது துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், 1 கோடியே 80 லட்சம் ரூபாய் செலவில் 2500 சிறுபான்மையின மகளிருக்கு தையல் இயந்திரங்கள் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியார்கள், பணியாளர் நலவாரியத்தில் பதிவு பெற்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படும். 3 கோடியே 96 லட்சம் ரூபாய் செலவில் கடலூர் மாவட்டத்தில் செயல்படும் சிறுபான்மையினர் நல கல்லூரி மாணவியர் விடுதிக்கு சொந்த கட்டிடம் கட்டப்படும். மக்கள் அதிகம் வரும் தொன்மையான 6 தர்காக்களில் 5 கோடி ரூபாய் அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்படும் என்பன உள்ளிட்ட அறிவிப்புகளை அமைச்சர் வெளியிட்டார். நீட் தேர்வு வினாத்தாள் வெளியான விவகாரம் தொடர்பாக மகாராஷ்டிர மாநிலத்தைச் சேர்ந்த ஆசிரியர் சஞ்சய் ஜாதவை அம்மாநில சிறப்பு அதிரடிப்படையினர் நேற்று கைது செய்துள்ளனர். இதே வழக்கில் ஏற்கனவே லத்தூரைச் சேர்ந்த தலைமை ஆசிரியர் கைதான நிலையில் இரண்டாவது நபராக இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை காவல்துறையினர் நேற்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கென்ய தலைநகர் நைரோபியில் நிகழ்ந்து வரும் வன்முறை சம்பவங்களைத் தொடர்ந்து அங்கு வசிக்கும் இந்தியர்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. நேற்று நைரோபியில் ஏற்பட்ட போராட்டத்தை தொடர்ந்து காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 5 பேர் உயிரிழந்தனர். நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் நுழைய முயன்ற போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தியபோது இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் நைரோபியில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பதற்றமான சூழலை கருத்தில் கொண்டு அங்கு வசிக்கும் இந்தியர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் தேவையின்றி வெளியே செல்வதை தவிர்க்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வன்முறை சம்பவங்கள் முடிவுக்கு வரும் வரை பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று தூதரகம் அதில் அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்க பாதுகாப்புத்துறை ஆவணங்களை பெற்று வெளியிட சதி செய்ததாக தம்மீதான குற்றச்சாட்டை விக்கிலீக்ஸ் நிறுவனர் ஜூலியன் அசாஞ்சே நீதிமன்றத்தில் ஒப்புக் கொண்டார். அமெரிக்காவின் வடக்கு மரியானா தீவுகள் நீதிமன்றத்தில் அவருக்கு எதிரான விசாரணை நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே அவர் நீதிமன்ற காவலில் உள்ள நிலையில் அவருக்கான தண்டனை விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் அரையிறுதி ஆட்டங்கள் நாளை நடைபெறவுள்ளன. முதல் அரையிறுதிப் போட்டியில் ஆப்கானிஸ்தான் தென்னாப்பிரிக்க அணிகள் மோதுகின்றன. இப்போட்டி இந்திய நேரப்படி நாளை காலை 6 மணிக்கு தொடங்கும். நாளை இரவு 8 மணிக்கு தொடங்கும் மற்றொரு அரையிறுதிப் போட்டியில் இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதுகின்றன. அமெரிக்க ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் கிருஷ்ண பிரசாத் காரகா, சாய் பிரதீக் இணை அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை அயர்லாந்தின் ஸ்காட் கில்டா, பால் ரெனால்ட்ஸ் இணையை 21-14, 21-12 என்ற செட் கணக்கில் வென்றது. மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்தியாவின் த்ரீசா ஜோலி, காயத்ரி கோபிசந்த் இணை இன்று சீன தைபே இணையை எதிர்கொள்கிறது. ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் கார்த்திகே குல்ஷன் குமார் சீன தைபே வீரரிடம் தோல்வியடைந்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைத் தலைவர் தேர்தல் இன்று நடைபெறவுள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் திரு ஓம் பிர்லாவும் எதிர்க்கட்சிகளின் சார்பில் திரு கொடிக்குன்னில் சுரேஷும் போட்டியிடுகின்றனர். இந்தியாவின் அணுசக்தி உற்பத்தி திறன் அடுத்த ஐந்தாண்டுகளில் 70% வரை உயரும் என்று மத்திய அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம் 8 சதவீதத்தை நோக்கி முன்னேறி வருவதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சக்தி காந்ததாஸ் கூறியுள்ளார். அமர்நாத் யாத்திரைக்கான முன்னேற்பாடுகள் குறித்து துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா ஆய்வு மேற்கொண்டார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் அரையிறுதி ஆட்டங்கள் நாளை நடைபெறவுள்ளன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.